Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான பில்டிங்கு. நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அயோத்தியாப்பட்டினம் சரௌண்டிங்கில் வீடு இருந்தால் சொல்லுங்கண்ணா. ஸோ சூப்பரான வீடுங்க. த்ரீ பிஹெச்கே கொண்ட ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். ஒரு செமையான பில்டிங்கு. யூபிவிசியில் உங்களுக்கு விண்டோ எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஃபுல் சேஃபான ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களுடைய கனவு இல்லம் ட்ரீம் ஹவுஸை தேர்ந்தெடுத்துக்கோங்க, சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ லேண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது அடி லேண்டில் கீழே மேலேயும் சேர்த்து ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடியில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. Land approved and building approved, லோனுக்கு தாராளமாக போகும். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனடியாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி நேரில் வந்து உங்களோட ட்ரீம் ஹவுஸ் பார்த்துட்டு இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமிடியட்டாக salem number one properties call பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற டீட்டெயில்ஸு அப்போ தான் உங்களுக்கு வந்து எத்தனைக்கு எத்தனை பெட்ரூமு, கிச்சனுக்கு எத்தனை எத்தனை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிங்க. ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங்கை சுத்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு தருணம் மிஸ் பண்ணிட வேண்டாம். கீழே வந்து ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு, மேலே வந்து ஒரு பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். அயோத்தியாப்பட்டினம் சரௌண்டிங்கில் ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்னு சொல்லலாம். ஒரு செம்மையான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எந்த வங்கியில் அனைத்து வங்கிகளும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த வங்கியில் கேட்குறீங்களோ அந்த பேங்க்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் வாங்கிக்கிங்க. Thank you for வாட்சிங். Thank you.